ஒரு நல்ல சத்தான சாப்பாடு குழந்தைங்க சாப்பிடணும் அப்படின்னா அதை குழந்தைங்களையே செய்ய வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அவங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் என்ன டிஷ் பண்ண போகிறோன்னு கேட்டிங்க அப்படின்னா முளைக்கட்டின பயிறு. ஸோ இந்த முளைக்கட்டின பயிரை வந்து நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் நிஜமாவே நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே இருக்குங்க. இதை நீங்கள் அப்படியே பச்சையாக கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் குழந்தைங்க வந்து இதை வந்து பச்சையாக வந்து இப்போ ஒரு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்க வந்து இதை மென்று சாப்பிட்டுக்கிட மாட்டாங்க. Because பல்லில் வந்து அந்தளவுக்கு இதாகாது. ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு சும்மா ஒரு தட்டில் போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒன்று ஒன்றா எடுத்து அதை மென்று சாப்பிட்றதுக்கு ப்ராக்டிஸ் எடுப்பாங்க. ஏன்னா என் பிள்ளைக்கு வந்து நான் முளைக்கட்டின பயிர் அப்படி தான் கொடுப்பேன். அவள் அதை நல்லா இல்லைன்னா சொல்ல மாட்டா. அவள் பாட்டு ஒன்று ஒன்றா வந்து இந்த கல் புறக்கிற மாதிரி எடுத்து எடுத்து வாயில் போட்டு அது ஒரு அவளுக்கு அதை மெல்றது அவளுக்கு பிடிச்சிருக்கனால அவள் அதை மாதிரி அவள் சாப்பிடுவாள். பட் அந்த மாதிரி சாப்பிட்டாலும் நம்மளால் முளைக்கட்டின பயிரை நிறைய கொடுக்க முடியாது. ஸோ நிறைய குழந்தைங்க முளைக்கட்டின பயிர் சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி பண்ணலாம். என்னன்னா வேறு ஒன்றுமே இல்லை, முளைக்கட்டின பயிரை குக்கரில் ஒரு 2-3 விசில் நீங்கள் வச்சு நல்லா வேக வச்சுருங்க. ஒரு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்கன்னா நல்லா மசியல் பண்ணியே கொடுத்துடலாம். கொஞ்சம் ஒரு வயசுக்கு மேலே கொஞ்சம் நல்லா மென்று சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் அதை நல்லா கொஞ்சம் வேக வச்சுட்டு அது கூட கொஞ்சம் தேங்காய், அப்புறமா சுக்கு, ஏலக்காய் இது சேர்த்து நல்லா தேங்காய் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இனிப்புக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஸோ வெல்லம் கருப்பட்டி தான் இனிப்பில் வந்து பெஸ்ட்டு. நாட்டு சர்க்கரையோ சீனியோ வந்து இனிப்பில் வந்து பெஸ்ட்டு கிடையாது. ஸோ அதனால் வெல்லம், தேங்காய், சுக்கு, ஏலக்காய், அப்புறமா அந்த பயிறு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உருண்டை பண்ணி கொடுத்தீங்கனாலே இது வந்து சூப்பரான முளைக்கட்டின லட்டு தான். குழந்தைங்க நல்லா தான் விரும்பி சாப்பிடுவாங்க. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணலாமேன்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டில் ரேஷன் கடையில் வந்து பச்சரிசி வந்து நிறைய கொடுத்துருந்தாங்க. அதை நான் பச்சரிசி மாவை வச்சு நிறைய வச்சுருந்தேன். சரி அதை ஏன் சும்மா இருக்கும் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டேன், பச்சரிசி மாவில் வந்து சுடு தண்ணி ஊற்றி நம்ம கொழுக்கட்டை மாதிரி பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ சுடு தண்ணியை வந்து கொஞ்சம் ஆறி போன காரணத்தினால எனக்கு கொழுக்கட்டை மாவு வந்து சரியாக பிசைய முடியல. நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா வெந்நி நல்லா சூடாக வச்சு ஊற்றுங்க. அப்போ தான் கொழுக்கட்டை மாவு பிசைகிறதுக்கு நல்லா சூப்பராக வரும். பட் எனக்கு வந்து இந்த பயிறு கொஞ்சம் நிறைய இருந்துச்சு, மாவு கொஞ்சம் கம்மியாக வச்சதுனால எனக்கு கரெக்டாக வந்து அந்த உள்ளுக்குள்ளே அந்த பூரண மாதிரி வச்சு கொழுக்கட்டை பண்ணுறது எனக்கு கொஞ்சம் சரியாக வரல. சரி நம்ம ஏன் இவ்வளோ கடந்து கஷ்டப்பட்டு பண்ணணும், இதை குழந்தைங்க தானே சாப்பிடணும் அப்படின்னு என்ன பண்ணிட்டேன், எல்லாத்துக்கும் கோடை விடுமுறை, எல்லாரும் வீட்டில் வந்து நான் செய்கிறத ஆர்வமாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நீங்கள் ஏன் வேடிக்கை பார்க்கணும், வாங்க எல்லாரும் வந்து உட்காருங்க, ஆளுக்கு ஒரு கையை பிடிங்க, ஆளுக்கு ஒரு கொழுக்கட்டை உருட்டுங்க. எல்லாத்துக்கும் அந்த களிமண்ணில் விளையாடுறது இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அந்த டெக்னிக்கை நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி பச்சரிசி மாவு கொடுத்து அந்த மாவில் கொழுக்கட்டை பிடிக்கிறதெல்லாம் வச்சு அதுக்குள்ளே இந்த மாதிரி முளைக்கட்டின பயிறு மற்ற பயிர் ஏதாச்சும் வேக வச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க பயிரும் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, அதே சமயம் அவங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு விளையாட்டு ஃபன்னாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்க. அவங்க செஞ்சு செஞ்சு தந்தாங்க. நான் இட்லி சட்டியில் போட்டு வேக வச்சு செஞ்சுட்டே இருந்தேன் பார்த்துக்கோங்க. Because இது வந்து நல்ல உணவு தான். முளைக்கட்டின பயிரை சும்மா சாப்பிடுங்க சொன்னாங்கன்னா நிறைய பசங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் ஆர்வமாக கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் டைம் பாஸ் ஆகும், நம்மளையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு வழியாக குட்டீஸே வந்து அந்த பயிரை வச்சு அந்த கொழுக்கட்டை செஞ்சுட்டாங்க. பட் வந்து கொஞ்சம் பயிறு மிச்சமாச்சு. ஸோ மிச்சமான பயிரை வந்து உருண்டை பண்ணி எல்லாரும் லட்டு மாதிரி சாப்பிட்டாச்சு. அரிசி மாவு கலந்ததை மட்டும் நம்ம கொழுக்கட்டையை எடுத்து இட்லி சட்டியில் வச்சு நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்தாச்சு. ஸோ இந்த கொழுக்கட்டை நிஜமாவே சூப்பராக தான் இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து கொழுக்கட்டையாகவும் ட்ரை பண்ணலாம், லட்டாவும் ட்ரை பண்ணலாம். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு முளைக்கட்டின பயிரை எப்படி கொடுத்துருக்கீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, இணைந்திருங்கள் ஊட்டச்சத்து நிபுணருடன்.